Praise Lord, brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசப்பா என்ன சொல்றாரு? நீ பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களை நாங்க இருக்கோம், உங்களை பாதுகாத்துக் கொள்வோம், உங்க குடும்பத்தை அணைச்சு கொள்வோம், உங்க காலத்துக்கு பிறகு நாங்க தான் எல்லாம். யாரு இந்த உலகத்துல அண்ணன், தம்பி, தங்கச்சி, குடும்பங்கள், சந்ததிகள் யாரா இருக்கட்டும் தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்ம பேக்ரவுண்ட்ல சிலவங்க பெரிய ஆட்களா சொல்லுவாங்களே, எங்க பேக்ல இவங்க சொந்த பந்தம் இருக்காங்க, மாமா இருக்காங்க, அவர் பெரிய இதுல இருக்கிறாரு, எங்க அங்கிள் ஆண்டி அங்க இருக்கிறாங்க, இங்க இருக்கிறாங்க எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க என்ன காப்பாத்திக்கிடுவாங்க, எங்களுக்கு யாரும் ஒரு தீமை செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு ஆபத்து வரும்போது இவர்களெல்லாம் இருப்பாங்களா நம்மளை பாதுகாப்பதற்கு? நமக்கு எதிராக யாரெல்லாம் வராங்களோ அவங்கள்ட்ட இருந்து நம்மளை பாதுகாப்பதற்கு, அது மனுஷர்களா இருக்கலாம், மிருகங்களா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், பிசாசின் கூறுகளா இருக்கலாம். எது சொல்றாங்க? மந்திரம் செய்யறாங்க, பில்லி சூனியம் செய்யறாங்க, என்னெல்லாமோ செய்யறாங்க, எவ்வளவு பயமுறுத்தி பாக்குறாங்க. அல்லையா? எவ்வளவு பெரிய வியாதி நமக்கு முன்னால ஒரு டாஸ்க் எப்படி இருக்குன்னா, அந்த இதுல இருந்து இந்த போராட்டத்துல இருந்து என்ன விடுதலை கொடுக்க யாரால முடியாதுன்னு சொல்ல லெவல்ல இருக்கு. அப்படிப்பட்ட காரியம் எதுவா இருந்தாலும் நீங்க எதை கண்டு பயப்படுங்களோ அது ஏதோ ஒரு காரியம், எல்லா காரியத்தையும் காப்பதற்கு வீட்டை விட்டு வெளியே போனா இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, என் குடும்பத்தை பாதுகாத்துருவாங்க, இல்ல என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வெளியே போயிருக்காங்க, அம்மா அப்பா வெளியே போயிருக்காங்க, அவன் எல்லாரும் அவங்க யாராச்சும் பாதுகாக்காங்க அப்படி சொல்ல முடியுமா? அதே பிள்ளைகளே, எவ்வளவு பெரிய அதிபர்கள் வெளிநாடுகளை பாருங்க, பெரிய பெரிய லட்சக்கணக்கான கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி வச்சிருக்கவங்க பாம்பு பிளாஸ்ட் பண்ணி எத்தனையோ பேர் செத்து போறாங்க. அவங்களெல்லாம் யாரு காப்பாடுறா? கேட்டா சொல்றாங்க, அவங்களுக்கு பின்னால் ஒரு படை இருக்கு, அவங்க இருக்கிறாங்க, அவங்களை சுத்தி பாதுகாப்பு, அவங்க காருக்கு பின்னால் எப்படி இருக்கு, குண்டு தொலைக்காத இதுல எப்படி பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பாருங்க, அவங்க ஆபத்து வரும்போது அவங்களை காக்க யாருமே இல்லை, கூட இருக்கிறவங்க சேர்ந்து போயிறாங்க. இதே பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, இந்த உலகத்துல பணத்தை கொண்டு ஒரு லிமிட் தான், அதை தாண்டி யாராலையும் பாதுகாக்க முடியாது. பணத்தை வச்சு வேணா ஆட்கள் நம்ம வந்து திடீர்னு ஒரு நம்ம சுத்தியில ராணுவ வீரர்கள் மாதிரி ஆட்களை ரெடி பண்ணலாம். ஆனா நம்ம ஜீவனுக்கு கேரண்டி, உயிருக்கு கேரண்டி கடவுள் மட்டும்தான் கொடுக்க முடியும். அல்லையா? நம்மளை காக்குறதுக்கு, நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு, நம்ம சந்ததியில காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா? ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன், உங்க கூட இருக்கிறேனே, உங்க கூட தான் நான் எப்பவுமே இருப்பேன் சொல்லுறவங்க கூட ஓடி போயிடலாம். அது மனுஷனா இருக்கலாம், மனுஷியா இருக்கலாம், யார் வேணா எப்ப ஓடி போகலாம். ஆனா கடவுள் நம்மளை விட்டு எங்கேயுமே போக மாட்டாரு. ஏன்னா அவர் நம்ம கூடவே இருக்கிறார். ஏன்னா அவர் தான் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறார். இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிறவரை அம்மா அப்பா தான் நமக்கு கடவுள் மாதிரின்னு சொல்லுவோம்ல, அவங்க தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த உலகத்துல இவங்க கடந்து போனா யார் இருக்கா நமக்கு? ஆண்டவர் தான். அதான் அம்மா அப்பா இருக்கிற நம்ம சொல்லணும், நம்ம பிள்ளைகளுக்கு நாங்க இல்ல, ஆண்டவரை முத நீ தேடு, ஆண்டவரை தேடும் போது ஆண்டவர் நம்மளையும் பாதுகாப்பாரு, நம்ம குடும்பத்தை பாதுகாப்பாரு, நம்ம எல்லா காரியங்களும் வாய்க்க செய்வாரு. அவருக்கு பாதுகாப்பு வட்டத்துக்குள்ள எப்படி ஒரு சிங்க குட்டி இருக்குன்னு நீங்க நினைச்சிடுங்க. ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இருக்குது, ஒரு நரியும் இருக்கு. நரிக்கு ஒரு குட்டி பிறந்திருக்கு, சிங்கத்துக்கு ஒரு குட்டி பிறந்திருக்கு. நரிக்க குட்டியை வேற மிருகங்கள் எப்படி அந்த கொண்டு போய் சாப்பிட முடியுமா? ஈஸியா சாப்பிடுறோம். ஒரு கழுதையா இருந்தாலும் மாடா இருந்தாலும் சில மிருகங்கள் புலி பயங்கரமான மிருகங்களா இருக்குது, அதனால காக்கப்பட முடியாது. ஏன்னா இதெல்லாம் கொண்டு போயிடும். ஆனா சிங்கத்துக்கு குட்டி எது கொண்டு போக முடியும்? அல்லேலூயா. அவர் யூதராஜ சிங்கம். பைபிள் சொல்றது தேவன் யூதராஜ சிங்கம். அவருக்கு பிள்ளைங்க அவரை விசுவாசிச்சு ஃபெய்த்தா அவருக்கு கூட நம்பி இருக்கிற நம்மளை எந்த அதிகாரங்களும் எப்படி எந்த பிசாசின் அதிகாரங்களும் நம்மளை கொண்டே போக முடியாது. அல்லேலூயா. நமக்குன்னு ஒரு நேரம் வரும். ஆண்டவர் நம்மளை இந்த பூமியில இருந்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு, நம்ம கீழ இருந்து மேல எழும்புவதற்கு, மேல இருந்து கீழே இறங்குறதுக்கு. அதான் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறான் தேவன். பிள்ளை, இந்த உலகத்துல யாரு எப்ப மேல போறாங்க கீழே வராங்கன்னு தெரியல. அரசர்கள் மாளிகையில இருந்து எங்க இருக்கிறாங்க? ரோட்ல வாடகை வீட்டுல இருக்கிறாங்க. வாடகை வீட்டுல இருந்து அரசர் மாளிகையில பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்க. அதனால யாரையும் அற்பமாட்டம் என்ன முடியாது. அல்லேலூயா. பிள்ளை, நம்ம சிங்க குட்டிகளா இருக்கிறோம். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க. பைபிள் சொல்லுது சங்கீதங்கள் புஸ்தகம் 34:10 சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுவதற்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஒருவேளை காட்டுல கிடக்கிற சிங்கத்துக்கு கூட, அதுக்கு குட்டிகளுக்கு கூட சிங்கம்னா என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஒருவேளை பெரிய தொழிலதிபரா இருக்கலாம், பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கலாம். அவங்களுக்கு அவங்க பிள்ளைகளுக்கு கூட பட்டினி வந்தாலும் யூதராஜ சிங்கம் ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அவர் ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன். மறு குரல் கொடுக்க. ஒருவேளை இந்த உலகத்துல எல்லாரும் செல்போன் நேரம் நைட் என்ன செய்யறாங்க? ஒரு லைன் முடிஞ்சோன்னா ஆஃப் பண்ணி படுத்துறாங்க. ஆனா ஆண்டவருக்கு செல்போன் எப்ப இருக்கும்? அது ஆன்ல தான் இருக்கும். அது 24 hours 24 மணிக்கு நீங்க கூப்பிடும் போது உங்க அம்மா அப்பா எப்படி கூப்பிடுவீங்க? நைட்டு எந்திரிச்சுன்னா ஒரு நீங்க ஒரு ஜஸ்ட் மூச்சு கொஞ்சம் பெருசா ஒரு மாதிரி மூச்சு இழுத்தா கூட அம்மா அப்பா எல்லாம் என்ன சின்ன சின்ன எந்திரிச்சுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை பெத்த தாய். தாய்க்கு தான் பிள்ளைகளுக்கு அருமை நல்லாவே தெரியும். இந்த பிள்ளை வேற பக்கத்து வீட்டு மனுஷனுக்கு தெரியுமா? ஒரு பிள்ளைக்கு ஏதோ கஷ்டம் தெரியும், ஏதோ அவருக்கு உடம்பு வலிக்குதுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியாது. அது கூட இருக்கிற அம்மாவுக்கு தான் தெரியும், அப்பாவுக்கு தான் தெரியும். இந்த அம்மா அப்பா யாருமே நம்மளை புரிஞ்சுக்கிட முடியல. இல்ல இந்த அம்மா அப்பா கூட நம்மளை சில காரியங்கள் சொன்னா நம்ம நம்ப மாட்டாங்க. ஒருவேளை இந்த அம்மா அப்பா கூட இந்த மண்ணை விட்டு நம்மளை கடந்து போனாலும் ஆண்டவராகிய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடும் எங்களோடும் என்னோடு தான் பேசிக்கொண்டு இருப்பாரு. எப்பொழுதும் நம்மளை கவனித்துக் கொண்டே இருக்கிறாரு. அவர் நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கவனமா கேளுங்க. ஆண்டவர் சமூகத்துல நீங்க காக்கப்பட வேண்டும்னா ஆண்டவரை மட்டுமே நம்புங்க. இந்த உலகத்துல எல்லா உறவுகளும் கடந்து போயிருந்த பிள்ளை, ஆண்டவரை நம்புனவங்க ஆண்டவர் எப்பவுமே ஜீவனோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா. சதா காலம் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. 24 மணி இருக்கிறோம். அவர் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. நீங்க நல்லது செஞ்சாலும் பாக்குறாரு, கெட்டது செஞ்சாலும் பாக்குறாரு. அதனால கவனமா இருங்க. என்ன யாரும் பாக்கலையேன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒருவேளை அம்மா அப்பா பார்க்க மாட்டாங்க, ஒருவேளை அவங்களால ஒரு லிமிட் தான் பாதுகாக்க முடியும். அம்மா அப்பா 24 மணிக்கு உங்க பின்னாலே ஸ்கூல் வர முடியுமா? காலேஜ் வர முடியுமா? இல்ல நீங்க வேலைக்கு போற இடத்துல வேலைக்கு வர இடத்துல நான் வர முடியுமா? இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க எப்படி இருக்கிறீங்க அந்த நிலைமை பார்க்க வர முடியுமா? வர முடியாதுல்ல. அப்ப ஆண்டவரை நம்புங்க. ஆண்டவர், நீங்க இப்ப ஆஸ்பத்திரியில இருக்கிறீங்களா, வீட்டுல இருக்கிறீங்களா, ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துல பாதுகாக்கிற உங்களை எந்த மனுஷனாலும் மனுஷன் முடியாது. எப்ப நீங்க பயந்து போய் இருக்கிறீங்க, அடுத்து என்ன செய்யலான்னு உங்க பயத்தை மாற்றி விடுதலை கொடுக்க ஆண்டவரால மட்டும்தான் முடியும். அதனால ஆண்டவர் சமூகத்துல வந்த பிள்ளைகளுக்கு எந்த பயமே இல்லை. காரணம் என்னன்னா பிள்ளை, இந்த நைட்டு எப்படி இன்னைக்கு இறந்தாலும் பரலோகத்துக்கு போனோம், அந்த லட்சியம் உள்ளவங்க தான் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்ப்பாங்க. அதுக்கு நான் வாலிப நாட்களை நான் எதுக்கு கடவுளை தேடணும்? இப்படிதான் ஒரு பெரிய பிரதமரே சொன்னாங்க. எனக்கு தெரியும், சரியா தெரியல, பேப்பர்ல எல்லாம் வந்து பீஸ் பீஸா உடம்பெல்லாம் போச்சு. அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, ஒரு கிறிஸ்தவ ஊழியக்காரர் போறாரு, நீங்க இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, ஒருவேளை இன்னைக்கு மரணம் சம்பவிச்சா நம்ம பரலோகம் போகணும்ல, நம்ம நரகம் போக கூடாது இல்ல அப்படி சொல்லும்போது அவரு, இயேசு யாருக்கு? வாலிபர்களுக்கு இயேசு தேவையில்லை, வயதானவர்களுக்கு தான் தேவை இயேசுன்னு. அடுத்த 2 மாசத்தை பாருங்க, பாம் பிளாஸ்ட் ஆகி உடம்பெல்லாம் பீஸ் பீஸ் பீஸ். யாரு எப்ப நமக்கு என்ன சம்பவிக்கும், நமக்கு எப்ப நல்லது நடக்கும், தீமை நடக்கும், என்ன செய்யும்? மழை பெய்யுது, இடி நம்ம வீட்டுல 4 இடி வந்து விழுந்துட்டுனா மொத்த உடம்பு கருகி போயிடும். அது 500 கோடி ரூபாய்க்கு போய் அம்பானி கட்டி வச்சிருந்தாலும் சரி, யாரு கட்டி வச்சிருந்தாலும் சரி, கவனமா இருங்க. நம்மளை பாதுகாக்க இந்த உலகத்துல மனுஷனாலும் மனுஷியால முடியவே செய்யாது பிள்ளை. நம்மளை பாதுகாக்க நம்ம அம்மா அப்பாயே முடியாது, நம்ம பிள்ளைகளை பாதுகாக்க முடியாது. இதுக்கு ஒரு லிமிட் தான் இருக்கு. ஆனா அதை தாண்டும் போது ஆண்டவர் தான் பாதுகாக்க முடியும். அந்த ஆண்டவர் யாருன்னு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு ஒரு மன சமாதானம் கிடைக்கும், ஒரு ஆற்றுதல் கிடைக்கும், ஒரு தேற்றுதல் கிடைக்கும், ஒரு புதிய விதமான ஒரு நடத்துதல் கிடைக்கும். நம்ம ஒரு புதிய மனுஷனா இருப்போம். அல்லையா? ஏன் நம்ம மனுஷனா இல்லையா, மிருகமா இருக்கணும்னு யோசிக்கிறீங்களா? எல்லாரும் நம்ம மனுஷன் தான். ஆனா சில நேரத்துல நம்மளுக்கும் மிருகத்துக்கு சுபாவம் வந்துருது. யோசித்து பாருங்க, மிருகத்துக்கு கூட பெல்ட் போட்டிருக்காங்க, எதுக்குன்னா அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்னு. ஆனா மனுஷனுக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு? ஒரு கண்ட்ரோல் இல்லையே. அவன் நினைக்கிறது என்ன ஆணும் பெண்ணுமா இருக்கட்டும், நினைக்கிறது அவங்க சாதிக்கிறாங்க. சாதிக்க முடியலைன்னா அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க, அதுக்கப்புறம் வீட்டுல உள்ள ஆட்களை எல்லாம் போட்டு குழப்புறாங்க. அல்லேலூயா. அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, நீங்க சமாதானமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்னா ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ பாதத்துல காலையில 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு பிரேயர் பண்ணுங்க. அனுதினம் நீங்க குடும்பமா இருக்கிறீங்கன்னா உங்க குடும்பமா இருந்து பிரேயர் பண்ணுங்க. நீங்க தனிமையா பிள்ளைங்களா இருக்கிறீங்கன்னா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது நல்ல மெமரி பவர் வேணுமா இல்லையா? இல்ல சாதா லோக்கல்ல தான் போய் படிக்கணும். குறிப்பா நான் நல்ல தரமான இடத்துல படிக்கணும்னா அதுக்கு மெமரி பவர் இருக்கணும். பாஸ் ஆகணுமா இல்லையா? ஃபெயில் ஆகணுமா? அரியர் கிடக்கணுமா? யோசிச்சு பாருங்க. இல்லையா? ஒரு பிசினஸா இருந்தாலும் அந்த பிசினஸ் நீங்க வெற்றி பெறணுமா? அதுக்கு ஆண்டவர் தேடுங்க. ஏதோ நம்ம எதா இருந்தாலும் நம்மளை படைத்த உருவாக்கின ஆண்டவர் மட்டும்தான் கடைசி வர அவசான வர இன்னும் மாதிரி தான் நீ எவிட செல்லும். இன்னைக்கு இறந்தா வைகுண்டம் பரலோகம் போவியா, நரகம் போவியா? யோசிங்க. காரணம் நம்ம நைட்டுக்கு இருந்து தூங்கும் போது சமாதானமா தூக்கம் வருமா? என்னத்தை சாப்பிட்டாலும் தூக்கம் இல்லையே. 1000 கோடி ரூபாய்க்குள்ள மருந்துகளை நம்ம சாப்பிட்டாலும் தூக்கம் இல்லைன்னா எதுக்கு கடவுள்? எதுக்கு அந்த மருந்து? யோசிப்போமா இல்லையா? ஒரு கடவுள்கிட்ட போறோம், எந்த சொல்யூஷனும் இல்ல, எந்த முடிவும் இல்ல, வேஸ்ட், பிரோஜனம் இல்ல. ஆனா செலவு இன்வெஸ்ட்மெண்ட், தெய்வத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பெருகிட்டே இருக்கு, பெருகிட்டே இருக்கு. ஆனா நம்ம கீழே இறங்கி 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 குப்பையில இருக்கிறோம். அப்ப என்ன விடுதலை இருக்கு? அல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறவர், உங்களை அழிக்கிறவர். நல்லது பிள்ளையன் ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, நம்மை சுமப்பவர் எப்படி? நம்மை சுமப்பவர் நம் ஆண்டவர். நாம் சுமப்பது தெய்வம் அல்ல, நம்மை சுமப்பவர் தான் தெய்வம். எப்படி நம்ம கண்ணீரோடு இருக்கும்போது, வேதனையோடு இருக்கும்போது, பசியோடு இருக்கும்போது, தாய் எப்படி வயதை தட்டி பார்த்து தட்டி பார்த்து என் பிள்ளைக்கு சின்ன வயசு சொல்லுவாங்களே, பசியோடு இருக்கா, தண்ணி உள்ள கொடுக்கணுமா, பால் கொடுக்கணுமா, யோசிக்கிறாங்களா இல்லையா? நம்ம தேவனுக்கு தெரியும் நமக்கு எந்த ஸ்டேஜ் நமக்கு தேவை, நம்ம பிள்ளைகளுக்கு தேவை, சந்ததிகளுக்கு தேவை, அம்மா அப்பாவுக்கு தேவை, ஆண்டவருக்கு தெரியும். அதான் சொல்லுறேன் தேவ பிள்ளை, நல்லா நோட் பண்ணுங்க. நாம் சுமப்பது தெய்வம் இல்ல, நம்ம தூக்கிட்டு தெய்வம் தெய்வம் இல்ல, நம்மை சுமப்பவர். நம்மளை ஆற்றி தேற்றி கண்ணீரோடு தற்கொலைக்கு, எப்படி தற்கொலைக்கு நேராக, சூசைடுக்கு நேராக நம்ம பாதாளத்துக்கு போறோம், சாகரத்துக்கு நேரா போகும்போது காப்பாத்துங்க காப்பாத்துங்க போது உன்னுடைய நாள் முடிந்து விட்டது, ஜாதகப்படி நீ அங்கே தொலைந்து விட்டாய், இங்கே போய் விட்டாய், நீ அங்கே போ, இங்கே போய் சொல்லுகிறவர் தேவன் அல்ல. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. கலங்காதே, நான் உன் தேவன். ஹல்லேலூயா. வசனத்தை பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்ப மனுஷனால நம்மளை காக்க முடியுமா? நம்ம வீட்டை காக்க முடியுமா? நம்ம வீட்டுல 1000 பேர் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அவங்க நம்மளை காப்பாத்திடுவாங்களா? 1000 பேரோட ஒரு 10,000 பேர் வந்தா, 2000 பேர் வந்தா நம்ம ஃபீல்டு தானே நம்ம எடுக்கிற முடிவு. அதனால கடவுளை நம்புங்க. ஏசப்பா கண்டிப்பா நீங்க எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் உங்களை காத்து விடுதலை பண்ணி கொண்டு வர வல்லவரா இருக்கிறார். இனி அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவரே சொன்னீரே ஐயா. இந்த நாளில் இந்த செய்தியை பார்த்து கேட்டு கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் எந்த நிலைமையில எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவங்களை காப்பாற்றி நீர் வழி நடத்துவீராகப்பா. அவங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்களா, வீட்டுல இருக்கிறாங்களா, வேலை சைட்ல இருக்கிறாங்களா, ஆண்டவரே இந்த காரியத்துல நீ முன்னேறவே முடியாது, எப்படி என்னுடைய வாழ்க்கை முடிந்தது, இனி தற்கொலை பண்ணி தான் சாக வேண்டும், எப்படி ஜனங்கள் என்னை கொன்று விடுவார்கள், இப்படி பயத்தோடு பயத்தின் ஆவியோடு அடுத்த நேரம் என்ன செய்வதென்று தெரியாமல் அழுந்து ஆண்டவரே புழும்பி போய் நொந்து போய் இருக்கிற தேவ பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில நீர் கூட இருந்து நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்னீரப்பா, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு சொன்னீரே, நீர் அவளோடு கூட இருந்து அவரை வழி நடத்துவீராகப்பா, அவரை காப்பாற்றுவீராக, பாதுகாப்பீராக, கொடூரமான வியாதிகள் இருந்து விடுதலை கொடுப்பீராக. உம்முடைய சித்தம் திட்டம் மாத்திரம் இந்த தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேற்றுவீராகப்பா. உம்முடைய சமூகத்தை நோக்கி ஏசப்பா நான் எங்கெல்லாமோ போய் இருந்தேன், என்னால முடியல ஆண்டவரே, எவ்வளவு தெய்வங்களை வழிபட்ட ஆனாலும் என்னால காப்பாற்ற முடியல, என் குடும்பங்களை ஆண்டவரே என்னால பாதுகாக்க முடியல, உங்க சமூகத்துல வந்திருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் கூட இருந்து காத்து வழி நடத்தி பாதுகாத்து தேவைகளை சந்தித்து அற்புதத்தை செய்து சமாதானமாக இருக்க வைத்து அவளை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.